கண்ணியமானவர்களே, நம்முடைய பாக்கெட்டில் பணம் குறைய குறைய அதிகரித்து கொண்டே இருக்கக்கூடிய, இன்னும் நம்மினுடைய இல்லத்தில் செல்வம் மழை போல் கொட்டக்கூடிய ஒரு அற்புதமான நம்முடைய ரிசுக்கில் பரக்கத்தை வாரி வழங்கக்கூடிய ஒரு திக்கர். இந்த ஒரு சலவாத்தை மட்டும் இன்றைய இரவு முடிவதற்குள் அனைவரும் ஓதிக்கொள்ளுங்கள். அல்லாஹ் யாரை செல்வந்தனாக மாற்ற வேண்டும் என்று ஆசைப்படுகிறானோ, நாடுகின்றானோ அவர்களால் மட்டுமே இந்த ஒரு சலவாத்தை ஓத முடியும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான சலவாத். அஸ்ஸலாமு அலைக்கும். கண்ணியமான சகோதர சகோதரிகளே, பண தேவைக்காக வேண்டி நீங்கள் சிரமப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க. பணம் எனக்கு கிடைக்க மாட்டுது, பணம் இருந்தால்தான் என்னால் எந்த ஒரு தொழிலாக இருந்தாலும் செய்ய முடியும், எந்த ஒரு வியாபாரமாக இருந்தாலும் செய்ய முடியும், அடுத்த ஸ்டெப்புக்கு நான் போக முடியும். பணம் இல்லாததின் காரணமாக நிறைய காரியங்கள் தடைப்பட்டு நிற்கிது. கல்யாணம் பணம் இல்லாததன் காரணமாக எனக்கு நிக்காஹ் நடக்கலை, பணம் இல்லாததின் காரணமாக எனக்கு வேலை கிடைக்கல, பணம் இல்லாததின் காரணமாக நான் படிக்க முடியலை, பணம் இல்லாததின் காரணமாக நான் நினைத்த, நான் ஆசைப்பட்ட ஒரு வாழ்க்கையை என்னால் வாழ முடியலை, இன்னும் பணம் இல்லாததின் காரணமாக நான் விரும்பிய ஒரு நபருடன் வாழ முடியலை, இப்படின்னு சொல்லி பணத்திற்காக வேண்டி, பணம் இல்லாததின் காரணமாக நான் வாங்கிய கடனை என்னால் அடைக்க முடியலை, பணம் எனக்கு அவசியமாக வேண்டும் என்று சொல்லக்கூடியவர்களுக்கு ஒரு அற்புதமான சலவாத். இந்த ஒரு சலவாத்தை மட்டும் இன்றைய இரவு முடிவதற்குள் நீங்கள் அனைவரும் ஓதுங்கள். நிச்சயமாக அல்லாஹ் உங்களினுடைய செல்வத்தில் பரக்கத்தை அதிகப்படுத்த தருவான். அது மட்டுமல்லாமல் நம்மினுடைய ரிசுக்கில், நம்மினுடைய செல்வத்தில் இது போன்று பரக்கத்தை அதிகப்படுத்தி தரக்கூடிய ஒரு சலவாத்தை எங்கேயுமே பார்க்க முடியாது. அப்படிப்பட்ட ஆகச்சிறந்த ஒரு அற்புதமான சலவாத். இந்த ஒரு சலவாத்தை மட்டும் இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு என்ன வேலைகள் இருந்தாலும் அந்த வேலைகளெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு இன்ஷா அல்லாஹ் நீங்கள் கோடீஸ்வரர் ஆகுவதற்காக வேண்டி, நீங்கள் பணக்காரர்களாக ஆகுவதற்காக வேண்டியாவது இந்த ஒரு சலவாத்தை இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு நீங்கள் ட்ரை பண்ணுங்க. அந்த சலவாத்தை எத்தனை முறை ஓத வேண்டும் அப்படின்னா ஒரு 313 தடவை ஒரே அமர்வுல அல்லாஹ்விடத்துல எனக்கு பண கஷ்டத்தை தீர்த்து விடு, எனக்கு பணத்தில் என்னுடைய செல்வத்தில் எனக்கு பரக்கத்தை கொடு அப்படின்னு சொல்லி நீயத்து வச்சு 313 தடவை நீங்கள் ஓதி பாருங்கள். நிச்சயமாக இந்த வாரத்திற்குள் அல்லாஹ் தாலா உங்களுக்கு இருக்கக்கூடிய பண நெருக்கடியை விட்டும் அல்லாஹ் உங்களை பாதுகாத்து உங்களுக்கு பணத்தை, செல்வத்தை அல்லாஹ் வாரி வழங்குவான். அப்படிப்பட்ட அந்த சலவாத் என்ன அப்படின்னா, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், அல்லாஹும்ம சல்லி அலா சையிதினா முஹம்மதின் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி வஸல்லிம்.
அல்லாஹும்ம ருசுக்னி ஹுஸ்னன் நசீபி வ தொய்ப தக்தீரி வஃப்தஹ் லி அப்வாபல் பரக்கத்தி வன் நஜாஹி ஃபி துன்யா வல் ஆஹிரத்தி என்ற இந்த ஒரு சலவாத்தை ஒரு தடவை ஓதிக்கொண்டு, இரண்டாவதாக யா கனியு யா முகனி என்ற இந்த இரண்டு இஸ்முக்களையும் ஒரு 313 தடவை நீங்கள் இந்த இரண்டு சலவாத், இரண்டாவது இஸ்மு, இந்த ரெண்டையும் நீங்கள் இன்ஷா அல்லாஹ் ஓதுங்க. நிச்சயமாக உங்களினுடைய செல்வத்தில் அல்லாஹ் தாலா அதிக அதிகமான பரக்கத்தையும் அல்லாஹ் உங்களுக்கு வழங்குவான். நீங்கள் எதை விரும்புகிறீங்களோ, எதை ஆசைப்படுறீங்களோ, எந்த ஒரு லைஃப் ஸ்டைலை, எந்த ஒரு வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ, அப்படிப்பட்ட வாழ்க்கை அல்லாஹ் தாலா உங்களுக்கு செல்வத்தை கொடுத்து உங்களை மகிழ்ச்சியோடு இந்த ஒரு அமலின் பொருட்டால் உங்களை வாழ வைப்பான். ஆக கண்ணியமானவர்களே, இந்த ஒரு அமலை நம்ம அனைவரும் இன்றைய இரவு செய்வோம். இன்ஷா அல்லாஹ் நம்ம அனைவரையும் அல்லாஹ் தாலா செல்வந்தர்களாகவும் கோடீஸ்வரர்களாகவும் ஆக்கியருள்வானாக. ஆமீன். அது மட்டுமல்லாமல் இது போன்ற நல்ல நல்ல திக்ருகள், நிறைய பலன்கள் தரக்கூடிய திக்ருகளை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னா நம்மினுடைய SR Islamic media சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் மறக்காமல் நமக்காண்டி துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.